ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு பெண்ணால் நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்து தவித்து கொண்டு இருந்தாய். அதே பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீண்டும் பெற போகின்றாய் தங்கமே. உனக்கான 1000 உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்க்கை தனியாகத்தான் வாழ வேண்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் என நினைத்துக்கொள் தங்கமே. ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் அல்லவா? ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததால் அந்த வாழ்க்கையை நீ வெறுத்து போய் இருந்தாய். அந்த பெண் இப்போது சென்றதால் உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒளி வீச ஆரம்பித்து விட்டது. ஒரு பெண்ணால் நீ வாழ்க்கையை இழந்து அதே பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ பெற்று விட்டாய் தங்கமே. ஆனால் இனி அவ்வாறு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் உன் துணையை மட்டுமே இருப்பீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் இனி மாறப்போகின்றது. நல்லதே நடக்கப் போகின்றது. உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன். யார் முன்னால் அவமானப்பட்டாயோ அவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழப் போகின்றாய் தங்கமே. உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் சரியாகி விடும். இப்போது உன் மனதை புரிந்து கொள்ளாமல் நடப்பவர்கள் உன்னை விரைவில் புரிந்து கொள்வார்கள். நீ தாங்கிக் கொண்ட துன்பங்கள் அனைத்தும் உன் கர்ம வினையை கரைத்து கொண்டு இருக்கின்றன.
விரைவில் இதில் இருந்து நீ மீள்வாய். உன்னுடைய வாழ்க்கை இனி உன் கையிலே கிடைக்கப் போகின்றது. இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரிய போவதே இல்லை. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்களே அதை எல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னிடமே வருவார்கள். அப்பொழுது அவர்களை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. உனக்கு எப்போதுமே உண்மையான உறவு நான் மட்டுமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.